Chennai chrompet kumaran kundram கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக ஆரம்பித்து விட்டது. தன்னை வணங்கும் பக்தர்களை நேர்லையே சந்திக்கிறதுக்கு உற்சவர் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமிகள் ரெண்டு வேளையுமே வீதி உலா வராரு. சுமார் 40 வருஷத்துக்கு முன்னாடி குன்று மட்டுமே இருந்த இந்த கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவா காஞ்சி சங்கராச்சாரியார் பிற்காலத்தில் இது மிகவும் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலாக உண்டாகும் என்ற வாக்கு பளித்து இன்று குமரனாகிய முருகன் குடியிருக்கும் குமரன் குன்றம் கோவிலாக தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும் ஐஸ்வர்ய முருகனாகவும் மலை மீது சுவாமிநாத சுவாமியாகவும் வீற்றிருக்கிறார். 120 படிகளை கொண்ட இந்த கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் அம்பாள் மீனாட்சியும் தன்னை வேண்டுபவர்களுக்கு வெற்றியும் ஜெயத்தையும் மங்களத்தையும் தரும் ஜெயமங்கள தன்காளி சாந்தமாக வீற்றிருக்கிறாள். திருமண தோஷமும் புத்திர தோஷமும் நீங்க இந்த கோவிலை நாடி வருபவர்கள் ஏராளம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.